ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பாஷா. இன்றைக்கி என்ன வீடியோ போடலான்னு இருக்குன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாகும், கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் கொடுக்குறவன் மேலே ஒருத்தவன் இருக்கான், நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுப்பான். அந்த நம்பிக்கையோடு இருப்போம், சரிங்களா? என்ன விஷயம்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமைலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நம்ம லைஃபு ஜாலியாக போகணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இது எனக்கு என் அறிவுக்கு எட்டினது சொல்கிறேன், சரிங்களா? ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயந்தான். இன்றைக்கி எப்படியும் கடத்தெருவுக்கு போவீங்க. கடத்தெருவுக்கு போகும்போது பசங்களோட கூட்டுன்னு பைக்கில் போவீங்க, இல்லை நடந்து கூட்டும் போவீங்க. போகும்போது பசங்களுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. நல்ல பொருள், ஹெல்த்தியான பொருளை வாங்கி கொடுங்க. வேறு எதுவும் வாங்கி கொடுத்துடாதீங்க. உடம்பு கெட்டு போகிற மாதிரி, வயிறு கெட்டு போகிற மாதிரி பொருள்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி தராதீங்க. நல்ல பொருளை வாங்கி கொடுங்க. அதை வாங்கி கொடுத்த உடனே குழந்தை சந்தோஷமாயிடுறாங்களா? அடுத்தது கொஞ்சோண்டு ஸ்வீட்டு, ஏதாவது ஒரு எவ்வளோ உங்களால் முடிஞ்சது ஸ்வீட்டு, ஒரு சாக்லேட்டோ, சரியா? அது நல்லா கரையிற மாதிரி சாக்லேட்டை வாங்கிக்கிங்க. போட்ட உடனே கரையணும், அது மாதிரி சாக்லேட்டை வாங்கிக்கிங்க. வாங்கி போயிட்டு உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட, உங்கள் மனைவிக்கிட்ட, ரெண்டும் ஒன்று தானா, எடுத்துன்னு போயிட்டு ஆ காட்ட சொல்லி பிரித்து வாயில் போடுங்க. அப்போ ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? என்ன என்றைக்கு இல்லாமல் இன்றைக்கி சாக்லேட்லாம் ஊட்டி விட்றீங்க, ஸ்வீட்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு சந்தோஷப்படுவாங்க பார்த்தீங்களா? இந்த சந்தோஷத்தை வச்சு திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஓட்டிடலாம். என்னென்னா, அந்த அந்த சாக்லேட்டு சாப்பிடும்போது அவங்க மூஞ்சில், அந்த முகத்துல இருந்து ஒரு புன்னகை வரும் பார்த்தீங்களா? அதுவே வந்து ஒரு நல்ல ஒரு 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 ஹெல்த், ஒரு இதுவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. அந்த பாசம் அது வந்து அனுபவிச்சா தான் தெரியும். என்ன இன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? பசங்க இல்லை பேர பிள்ளைங்க தான் அப்படின்னா பேர பிள்ளைங்களோட கொஞ்சுங்க. ஆனால் ஒய்ஃப் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒய்ஃப் இருந்தால் ஊட்டி விடுங்க. ஒய்ஃப் இல்லைன்னா சரியா, குழந்தைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு சந்தோஷமாக இன்னொன்று உங்களால் முடிஞ்ச சாக்லேட்டை வாங்கி கொடுங்க. நல்லா கரையிற மாதிரி சாக்லேட்டு, ஹெல்த்தியான சாக்லேட்டாக வாங்கி கொடுங்க. ஏன்னா அதுங்களோட சந்தோஷம் இருக்குது இல்லையா, அந்த குடும்பத்தில் இருக்கிற சந்தோஷத்தை வச்சு வர திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஹாப்பியாக ஓட்டிடலாம், சரிங்களா? டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள்.
பைக்கில் போகும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் எடுத்துன்னு போங்க. இந்த ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம். நாளைக்கு பார்க்கலாம். Thank you.